பொன்னம்மாள் சிறிது நேரம் திறந்த வாய் மூடாமல் அதிசயத்துடன் குமாரலிங்கத்தையே பார்த்து கொண்டு நின்றாள். குமாரலிங்கம் தன்னுடைய தவறை உணர்ந்தவனாய் கரை மீது ஏறி பொன்னம்மாளின் அருகில் வந்தான். பொன்னம்மா, சட்டியில் என்ன சோறு கொண்டு வந்திருக்கிறாயா? அப்படியானால் கொடு, நீ நன்றாயிருப்பாய், பசி பிராணன் போகிறது என்றான். பொன்னம்மாள் அதற்கு பதில் சொல்லாமல், சற்று முன்னால் ஒரு பெண் பிள்ளையின் பெயர் சொன்னாயே, அந்த பெண் யார் என்று கேட்டாள். என்னமோ பைத்தியக்காரத்தனமாய்த்தான் சொன்னேன். அது யாராயிருந்தால் இப்போது என்ன? அந்தச் சட்டியை இப்படி கொடு, நான் சாப்பிட வேண்டும். முடியாது. நீ நிஜத்தைச் சொன்னால்தான் கொடுப்பேன். இல்லாவிட்டால் இதை திரும்பக் கொண்டு போய் விடுவேன். என்ன சொல்ல வேண்டும் என்கிறாய்? ஏதோ ஒரு பெயர் சொன்னாயே, அதுதான். மாணிக்கவல்லி என்று சொன்னேன். அவள் யார்? அப்படி ஒருத்தியை ஊரிலே விட்டுவிட்டு வந்திருக்கிறாயா? உனக்கு கல்யாணமாகிவிட்டதா? இல்லை பொன்னம்மா, இல்லை. கல்யாணம் என்ற பேச்சையே நான் காதில் போட்டுக்கொள்வதில்லை. சுவாமி விவேகானந்தர் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த நாட்டில் ஒவ்வொரு மூடனும் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறான் என்றார். நம்முடைய தேசம் சுதந்திரம் அடையும் வரை நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போவதில்லை. தேசம், தேசம், தேசம். உனக்கு தேசம் நன்றாயிருந்தால் போதும். வேறு யார் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை. ஆமாம் பொன்னம்மா, அது நிஜம். தேசம் நன்றாயிருந்தால்தானே நாம் எல்லோரும் நன்றாயிருக்கலாம். தேசமும் ஆச்சு, நாசமத்துப் போனதும் ஆச்சு. சரி, அந்த சட்டியை இப்படி கொடு. அதெல்லாம் முடியாது. நான் கேட்டதற்கு பதில் சொன்னால்தான் தருவேன். எதற்கு பதில் சொல்ல வேண்டும்? யாரோ ஒருத்தியின் பெயரைச் சொன்னாயே இப்போது, அவள் யார்? பொன்னம்மாள் ரொம்ப பொல்லாதவள். பொய் என்ற வார்த்தையே சொல்லாதவள். அன்னம் படைக்க மறுத்திடுவாள். சொன்னதைச் சொன்னதைச் சொல்லிடுவாள் என்று கேலிக்குரலில் பாடினான் குமாரலிங்கம். பொன்னம்மாள் கடுமையான கோபம் கொண்டவள் போல் நடித்து, அப்படியானால் நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்கத் தொடங்கினாள். பொன்னம்மா, உனக்கு புண்ணியம் உண்டு. கொண்டு வந்த சோற்றைக் கொடு. சாப்பிட்ட பிறகு நீ கேட்டதற்கு பதில் நிச்சயமாகச் சொல்லுகிறேன். முன்னாலேயே அப்படிச் சொல்வதுதானே? வீண் பொழுதுபோக்க எனக்கு இப்போது நேரமில்லை. அப்பா வேறு ஊரிலே இருந்து வந்துவிட்டார். இதைக் கேட்டதும் குமாரலிங்கத்தின் மனத்தில் ஒரு சந்தேகம் உதித்தது. பொன்னம்மா, உன் தகப்பனார் வந்துவிட்டாரா? அவர் எப்படி இருப்பார் என்று கேட்டான். எப்படி இருப்பார்? இரண்டு கால் இரண்டு கையோடுதான் இருப்பார் என்று சொல்லிக்கொண்டே பொன்னம்மாள் கால்வாய்க்கரையில் உட்கார்ந்து சட்டியை குமாரலிங்கத்திடம் நீட்டினாள். இது சோறு இல்லை, பலகாரம். இலை கொண்டு வர மறந்து போனேன். சட்டியோடுதான் சாப்பிட வேண்டும் என்றாள். ஆகட்டும், இந்த மட்டும் ஏதோ கொண்டு வந்தாயே, அதுவே பெரிய காரியம் என்று சொல்லி குமாரலிங்கம் சட்டியை கையில் வாங்கிக் கொண்டு அதிலே இருந்த பலகாரத்தை சாப்பிட ஆரம்பித்தான். எங்க அப்பாவுக்கு உன் பேரில் ரொம்ப கோபம் என்று பொன்னம்மாள் திடீரென்று சொன்னதும் குமாரலிங்கத்துக்கு பலகாரம் தொண்டையில் அடைத்துக் கொண்டு புரையேறிவிட்டது. பொன்னம்மாள் சிரித்துக்கொண்டே அவனுடைய தலையிலும் முதுகிலும் தடவிக் கொடுத்தாள். இருமல் நின்றதும், நல்ல வேளை பிழைத்தாய், உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன் என்றாள். என்னை எதற்காக நம்பியிருக்கிறாய்? எல்லாவற்றுக்குந்தான். வீட்டிலே எனக்கு கஷ்டம் தாங்க முடியவில்லை. அப்பாவோ ரொம்ப கோபக்காரர். சின்னாயி என்னை தினம் தினம் வதைத்து எடுத்து விடுகிறாள்.
ஐயோ பாவம்! ஆனால் உன் அப்பாவுக்கு என் பேரில் கோபம் என்கிறாயே, அது ஏன் என்னை அவருக்குத் தெரியாவே தெரியாதே? எப்படியோ அவருக்கு உன்னைத் தெரிந்திருக்கிறது. நேற்று ராத்திரி உன் பெயரைச் சொல்லித் திட்டினார். இது என்ன கூத்து? என்னை எதற்காகத் திட்டினார்? ஏற்கனவே அவருக்கு காங்கிரஸ்காரன் என்றாலே ஆகாது. கதர் கட்டிய காவாலிப் பயல்கள் என்று அடிக்கடி திட்டுவார். நேற்று ராத்திரி பேச்சுவாக்கில் அதன் காரணத்தை விசாரித்தேன். எங்கப்பா நிலத்தியின் பேரில் நிறைய பணம் கடன் கொடுத்திருந்தார். காங்கிரஸ் கவர்மெண்ட் நடந்தபோது கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டியதில்லை என்று சட்டம் செய்துவிட்டார்களாமே. அதனால் அப்பாவுக்கு ரொம்ப பணம் நஷ்டம். ஆமாம், விவசாயக் கடன் சட்டம் என்று ஒரு சட்டம் வந்திருக்கிறது. அதனால் கடன் வாங்கியிருந்த எத்தனையோ விவசாயிகளுக்கு நன்மை ஏற்பட்டது. உன் தகப்பனாருக்கு மட்டும் நஷ்டம் போலிருக்கிறது. அது மட்டுமில்லை, காங்கிரஸ்காரனுங்க கள்ளு சாராயக் கடைகளையெல்லாம் மூடணும் என்கிறார்களாமே. ஆமாம், அது ஜனங்களுக்கு நல்லதுதானே. உங்க அப்பா தண்ணி போடுகிறவராக்கும். இந்த காலத்திலே தண்ணி போடாதவங்க யார் இருக்கிறாங்க? ஊரிலே முக்காலு மூணு வீசம் பேர் பொழுது சாய்ந்ததும் கள்ளுக்கடை சாராயக்கடை போறவங்க தான். அதோடு இல்லை, எங்க அப்பா ஒரு சாராயக்கடையை குத்தகைக்கு எடுத்திருக்கிறார். ஓஹோ, அப்படியானால் சரிதான், கோபத்துக்குக் காரணம் இருக்கிறது. ஆனால் என் பேரில் அவருக்கு தனிப்பட எதற்காக கோபம்? நான் என்ன செய்தேன்? கேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து கொண்டது போல் ஆகியிருக்கிறது. கோர்ட்டிலே அவர் தாவா போட்டிருந்தாராம். சனங்கள் கோர்ட்டை தீ வைத்து கொளுத்தி விட்டார்களாம். அதனாலே அவருடைய பத்திரம் ஏதோ எரிந்து போய்விட்டதாம். உன்னாலே உன்னுடைய பிரசங்கத்தை கேட்டதனாலேதான் சனங்கள் அப்படி வெறி பிடித்து கோர்ட்டை கொளுத்தினாங்க என்று சொல்லிவிட்டு உன்னை திட்டு திட்டு என்று திட்டினார். ஆனால் நீ இங்கே இருக்கிறது அவருக்குத் தெரியாது. அவர் கையிலே மட்டும் நீ அகப்பட்டால் உன் முதுகுத் தோலை உரித்துவிடப் போவதாக அவர் கத்தின போது எனக்கு ரொம்ப பயமாயிருந்தது. அதனாலேதான் காலங்காத்தாலே உன்னை பார்ப்பதற்கு வந்தேன். குமாரலிங்கத்துக்கு பளிச்சென்று ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வந்தது. அன்று காலையில் அந்த பக்கம் போன கடுகடுப்பான முகத்தை கனவிலே சோலைமலை அரண்மனையிலே மட்டுமல்ல, வேறு ஓர் இடத்திலும் அவன் பார்த்ததுண்டு. அவனுடைய வீராவேச பிரசங்கத்தைக் கேட்டு ஜனங்கள் சிறை கதவை உடைத்து தேசபக்தர்களை விடுதலை செய்த அன்று பொதுக்கூட்டம் ஒன்று நடந்ததல்லவா? கூட்டம் ஆரம்பமாகும் சமயத்தில் ஒரு சின்ன கலாட்டா நடந்தது. அதற்குக் காரணம் அன்று காலையில் அந்த பக்கமாக ஒற்றையடிப் பாதையில் போன மனிதன்தான். அவன் அன்றைக்கு போதை மயக்கத்தில் இருந்தான். இங்கிலீஷ்காரனுகளிடத்தில் துப்பாக்கி, பீரங்கி, ஏரோப்ளேன் வெடிகுண்டு எல்லாம் இருக்கிறது. காங்கிரஸ்காரனுங்களிடத்தில் துருப்பிடித்த கத்தி கபடா கூட கிடையாது. சவரம் பண்ணுகிற கத்தி கூட ஒரு பயல்கிட்டேயும் இல்லை. இந்த சூரன்கள் தான் இங்கிலீஷ்காரனை விரட்டி அடிச்சுட போறான்களாம். போங்கடா போக்கடா பயல்களா என்று இந்த மாதிரி அவன் இரைந்து கத்தினான். பக்கத்திலிருந்தவர்கள் அவனிடம் சண்டைக்குப் போனார்கள். தொண்டர்கள் சண்டையை விலக்கிச் சமாதானம் செய்து அவனை கூட்டத்திலிருந்து வெளியேற்றினார்கள். இவ்வளவும் ஒரு நிமிஷத்துக்குள் குமாரலிங்கத்துக்கு ஞாபகம் வந்தது.
இந்த கதையோட தொடர்ச்சியை பார்க்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.